காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி ஒன்றியம் நெடுகுலா ஊராட்சி கிராமத்தில் கிராம சபா கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் தமிழ்நாடு அரசின் தலைமை கொறடா கா ராமச்சந்திரன் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் தமிழக அரசின் பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உட்பட ஏராளமான பொதுமக்கள், பழங்குடியினர்கள் கலந்து கொண்டனர்.
புற்றுநோய் ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட்ல வச்சிருக்கு. இன்னைக்கு இந்தியாவிலேயே மருத்துவத்துறையில வந்து தமிழ்நாடு தான் நம்பர் ஒன். பத்திரிகை படிக்கிறீங்க, பத்திரிகை படிக்கிறீங்க, டிவி பார்க்குறீங்க, நம்பர் ஒன். இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் வச்சு உலகத்துல எங்கேயும் கிடையாது. இன்னைக்கு இப்போ இதில் இருக்குல்ல, இப்போ கோத்தகிரியில் ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சிருந்தால புதுசு பேர் நம்ம கவர்மெண்ட் வந்து பின்னாடி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து முதல்ல நூற்றி ஐம்பது பேர் டெய்லி போய் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருந்தாங்க இந்த டெய்லி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு. இன்னைக்கு எவ்வளோ எத்தனை பேர் போகிறாங்க? ஆறுநூறு பேர் போகிறாங்க அப்ளிகேஷனில். இதில் தமிழ்நாடு முழுவதும் இதுவரை வந்து வந்திருக்கிற மொத்த அப்ளிகேஷன் வந்து பத்தாயிரத்தி பதினெட்டு அப்ளிகேஷன் வந்திருக்கு. எங்களுக்கு கிடைக்கல, எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இல்லை, அதில் நாலாயிரம் பேர் லிஸ்ட் இப்போ எடுத்து வச்சிருக்கோம். நாலாயிரம் பேருக்கு கொடுக்கறதுக்கு செலெக்ஷன் ஆயிடுச்சு. மீதி ஆளுங்க வந்து மறுபடியும் ரிஜெக்ட் பண்ணிருக்கு. ஏன்னா அவங்களுக்கு எலிஜிபிள் இல்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரி சும்மா தூக்கி கவர்மெண்ட் காசை தூக்கி ஒரு ஆள் கொடுத்துட முடியாது. சரியா? ஒவ்வொன்றும் செக் பண்ணி அவங்க வாங்குறதுக்கு எலிஜிபிலிட்டி இருக்காங்க, என்னென்ன பிரச்சனை இருந்தால் கொடுக்கக்கூடாது.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.